விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் Biosuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
Mister Sathyanarayanan sir. Sir ஒரு intro. Sir வந்து பிஎஸ்என்எல்ல sir, what is okay YouTube.
I will tell. வணக்கம். என் பேர் Satyanarayana Reddy, Deputy Director General, Ministry of Communication. Tamil Nadu 30 மாவட்டத்துக்கு ஹெட்டு மொபைலுக்கு என்னோட கண்ட்ரோலில் 7 கோடி செல்ஃபோனு, 80,000 செல் டவர் இருக்குது. நிறைய பேர் என்னை பார்க்கறது தேடிட்டே இருப்பாங்க, ஜெனரலாக முடியாது. இங்கே நான் ஒரு ஆர்கானிக் விவசாயினால உங்களுக்கு கூட இங்கே பேசிகிட்டே இருக்கேன். என்னோட பூர்வீகம் வந்து ஆந்திரா கிருஷ்ணா ரிவரத்தில் எங்களுக்கு 200 ஏக்கரா லேண்ட் இருக்குது. அங்கே வந்து ஒரு புலிச்சிந்தலானி டேம் கட்டிட்டாங்க. அதில் எங்கள் ஊர் சேர்ந்து 30 கிராமம் வந்து தண்ணியில் முழுகி போயிடுச்சு. அப்போது எனக்கு கவர்மெண்ட் வந்து எனக்கு ஒரு 100 ஏக்கராக்கி, தம்பிக்கு 100 ஏக்கராக்கி பணம் கொடுத்துட்டாங்க.
அப்போ நான் பிஎஸ்என்எல் ஒர்க் பண்ணுவேன். நாங்கள் டிஓடி மினிஸ்டர், நாங்கள் எல்லாம் சிஸ்டர் கன்சர்ன் தான். டிப்யூட்டி ஜிஎம் நீலகிரிஸில் ஒர்க் பண்ணிட்டேன் 2000லேருந்து 2008 வரைக்கும். அப்போ 2000ல் எங்களுக்கு வந்து அந்த 100 ஏக்கரா வரும்போது அந்த 100 ஏக்கரா பணம் வச்சுட்டு இங்கே 100 ஏக்கரா டீ தோட்டம் வாங்கிட்டேன் நீலகிரிஸில், ஊட்டியில். வேடிக்கை என்னன்னா, அப்போ இங்கே நான் டீ தோட்டம் வாங்கும்போது எல்லாரும் எனக்கு கிறுக்கனே திட்டிட்டாங்க. இவராட பிச்சைக்காரப்ப 100 ஏக்கரா பணம் வந்த பெங்களூரில் சைட்டு வாங்கியிருக்கலாம், சென்னையில் வாங்கியிருக்கலாம், இல்லை பெங்களூர் போய் வாங்கியிருக்கலாம். எல்லாரும் திட்டிட்டாங்க, இன்க்ளூடிங் என்னோட சம்சாரம். சம்சாரம் தான் ஜாஸ்தி திட்டிட்டாங்க. நகை நட்டு வாங்கலாமே, கார் வாங்கலாமே, ஒரு 4-5 அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமே, அது இதுன்னு திட்டிட்டாங்க. நாங்கள் ஒரு விவசாயி. என்னோட அப்பா வந்து 30 கிராமத்துக்கு நாட்டாமை. அவர் 400 ஏக்கரா இருக்கும்போது 200 ஏக்கரா எப்படி இருக்குன்னு அவர் நாங்கள் +2 வரவுக்கு 200 ஏக்கரா தானம் பண்ணிட்டார் அவர். அந்த மாதிரி நாட்டாமை. அப்புறம் வந்து இங்கே நான் வந்துட்டு 100 ஏக்கரா வாங்கின அப்புறம் என்னோட இது வந்து ஆர்கானிக் பண்ணலாம்னு தொடங்கிட்டேன். அது என்னோட ஸ்டோரி சொல்லணும், அதுதான் என்னோட இது. அப்போது 2000ல் நான் தொடங்கும்போது ஆர்கானிக் டீ பண்ணலாம் நினச்சியாச்சுன்னா எல்லாரும் 100க்கு 100% கமர்ஷியல் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சார் எனக்கிட்ட இது வாங்கிக்கிங்க, எனக்கிட்ட அது வாங்கிக்கிங்க, அதோட தங்கச்சியோட கடை, இது வந்து அண்ணாவோட தம்பியோட கடை, எல்லா பொருளும் விற்றுருவாங்க. ஆனால் கடைசியில் வந்துட்டு ஏதாவது சின்ன பிரச்சனை வந்திருக்கான்னா ஃபார் your information ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணல. எனக்கு டீ நான் உங்களை ஆர்கானிக் பொருள் யூஸ் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, ஏதோ இது பூச்சி வந்திருக்கேன்னா இன்னைக்கு வரேன், நாளைக்கு வரேன், நாளைக்கு கழிச்சிட்டு வரேன், காலி, இது கூட இதெல்லாம் சாப்பிட்டு இது இன்னும் இதாச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தில் 100 ஏக்கராக்கு ஒரு 30 லட்சம் லாஸ் ஆகிட்டேன். ஃபார் ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன், 3 வருஷத்தில் ஆர்கானிக் பண்ணலாம்னு நினச்சிட்டு 30 லட்சம் லாஸ் ஆகிட்டேன். அப்புறம் என்ன கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ வந்து அப்போ ஆர்கானிக் வந்து மெச்சூர் ஆகலை. என்ன புரிஞ்சிருக்கு எனக்கு, அப்போ வந்து ஆர்கானிக் வந்து மெச்சூர் ஆகலை அன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எதுக்குன்னு எல்லாரும் 100க்கு 100% கமர்ஷியல் தான், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது என்னோட ஸ்டோரி. எனக்கு தெரிஞ்சவங்கள சென்னையில் அங்கே இங்கே பெரிய பெரிய பணக்காரன் இருப்பாங்க. ஒரு பையன் இருப்பார், வாலிபன் பையனை, அப்பா என்கிட்ட 1.5 கோடி இருக்கப்பா, ஏதாவது நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா சார், காய்கறி பண்ணலாம் சார், நீலகிரியில் வந்து அந்த 1.5 கோடி வச்சுட்டு சேம் ஸ்டோரி தான். எல்லாரும் என்ன டயத்தில் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. மெயின் திங் என்ன, உங்களுக்கு அந்த டயத்தில் வந்து அவங்களுக்கு யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் இல்லை. நீங்கள் வந்து பொருள் சேல் பண்ணுறதுக்கே எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. ஏதோ ஒரு டெக்னிக், ஒரு கமர்ஷியல் டெக்னிக்கு, அதை YouTube technique, all entertainment technique, mouth converse technique, எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா 100% 100% only marketing gimmicks பண்ணுறாங்க. பண்ணிட்டு தான் நான் வந்து 30 லட்சம் லாஸ் ஆகிட்டேன். அப்புறம் வந்து நான் 2000லேருந்து 2008 வரைக்கும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு அப்படி டிப்யூட்டி டைரக்டர் ஜெனரல் ப்ரமோஷனில் பெங்களூர் போய் நான் வந்து incharge for Karnataka state for 5 வருஷம், அப்புறம் பெங்களூர் டவுன் ஃபார் 3 வருஷம். இப்போ வந்து தமிழ்நாடு ஸ்டேட் ஃபார் 30 மாவட்டத்துக்கு இன்சார்ஜ் நான். சென்னை, பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம் வேறே கண்ட்ரோலு, நான் வந்து 30 டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோலு, 8 கோடி மொபைல் அண்டு 80,000 டவர் கண்ட்ரோல் இருக்குது. இருந்தாலும் நான் எனக்கு ஒரு ஹாபி, மிஸ்டர் ஜெய்சங்கர் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு ஒரு கிறுக்கு இருக்கும். சில பேருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு, சில பேருக்கு வந்து சிகரெட் குடிக்கிறதுக்கு, சில பேருக்கு சுற்றுறதுக்கு. எனக்கு வந்து ஆர்கானிக் டீ பண்ணலாம்னு அது ஒரு எனக்கு ஒரு ஹாபி. பார்த்தீங்களா? அவர் நன்மைன்னு சொல்லும் போது சார் கோவிந்தராஜ் சார் சொல்லும் போது நீங்கள் சொல்லிட்டீங்க, யாருக்கு என்னோட பழவனா எனக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஆர்கானிக்காக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 4 வருஷம் முன்னாடி லக்கியாக நான் mister Jaishankar CEO Biosuccess agri meet பண்ணிட்டேன். பண்ணும்போது சொன்னார், சார் நாங்கள் வந்து சென்னையில் பண்ணிட்டேன், இதில் பண்ணிட்டு இதில் பண்ணிட்டேன், பட் டீக்கு வந்து இது வரைக்கும் நான் வந்து பண்ணல சார். அப்போ நான் 2 பேரும் சேர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் சார், நீங்களே எங்களுக்கு வந்து ஒரு திக்சூசி மாதிரி நீலகிரிஸ்க்கு பண்ணுங்க, அப்போ பண்ணும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து டீக்கையும் ஒன்று உருவாக்கலாம்னா நான் வந்து 4 வருஷம் பண்ணிகிட்டே இருக்கேன். Results are excellent. அந்த இலோட குவாலிட்டி, அதோட க்ரீனிஷு, அந்த சன்லைட் படும்போது அதெல்லாம் கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு நிறைய இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் இது என்னன்னா அந்த ஃபேக்ட்ரியான்னு சொல்கிறாங்க சார், நீங்கள் எந்த மருந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாமல் திடீர்னு வந்து பார்த்துட்டாங்க. பார்க்கும்போது ஓ பயோ சக்ஸஸா, கிரேட் கிரேட்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக 1 month back story, நான் வந்து லீஸுக்கு எடுத்துட்டேன், ஒரு லேண்டு லீஸுக்கு எடுத்துட்டேன். அவர் வந்து எனக்கு 100 இருக்குது, இன்னும் ஒரு 60 ஏக்கரா லீஸுக்கு எடுத்துட்டேன். அவர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கேட்டார், சார் நான் வந்து ஆர்கானிக்காக பண்ணுறேன், நீங்கள் பண்ணிவிட்டு எனக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கராவுக்கு வந்து 50 ரூபாய்க்காக முடியாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இதுக்கு நமக்கு சென்டிமெண்ட் எவ்வளோ பண்ணும்போது அவரும் ஒரு விவசாயி, நான் ஒரு ஆர்கானிக் விவசாயி பண்ணும்போது அவருக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு விட்டுட்டேன். புதுசாக ஒரு ஆள் எடுத்துட்டாரு, அவருக்கு ஈல்டு வரல. அப்போ என்ன கேட்குறாரு, சார் எப்படி பண்ணிட்டீங்க, என்ன பண்ணிட்டீங்க, அந்த என்னோட நம்பர் இன்னும் அவர் கண்டுபிடிக்க முடியல, தேடுறாரு அவன், சார் இங்கே இருக்கார், அவரோட நம்பர் வேணும்னு. என்னோட ரிக்வெஸ்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஆர்கானிக்காக கன்வெர்ட் பண்ணியாச்சுன்னா அது வந்து நம்ம வாழ்க்கை. ஒரு விவசாயம் என்ன பண்ணுவோம், சில பேர் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. பட் அது உண்மையான பக்தி இல்லை. நம்ம வந்து ஒரு உணவு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம், ஒரு ஆர்கானிக்கில் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாச்சுன்னா விவசாயிகள் எல்லாம் சேர்ந்துட்டு அதான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது வந்து ப்ராஃபிட் இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் வந்து ஒரு ஆர்கானிக்காக ஒருத்தர் கொடுத்தாச்சு, நிறைய பேர் வந்து அங்கே குடிச்சிட்டு நல்லா இருக்காங்க, சாப்பிட்டு நல்லா இருக்காங்க, நம்ம கீழே ஒரு 50 லேபர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் மெயின் இம்பார்ட்டன்ட். நான் வந்து மிஸ்டர் ஜெய்சங்கர் அண்ட் டீம் நான் என்னோட சார்பில் பாராட்ட வேண்டியது என்னன்னா, என்னோட ஸ்டோரி சொல்லிட்டேன். 2000த்தில் ஒரு ஆர்கானிக் பண்ணும்போது யாரும் உதவி பண்ணல கமர்ஷியல். பட் இன்னைக்கு வந்து இந்த டீம் வந்து கமர்ஷியல் அந்த கான்செப்டே இல்லையே, அவங்களும் ஒரு தெய்வீகமான ஒரு இது, ஒரு கலை மாதிரி தெய்வ விவசாயம் மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மார்க்கெட்டிங் டீம் வந்து நான் பேர் சொல்ல விரும்பலை, எதுக்குன்னு ஒரு பேர் சொல்லன்னு புதுசாக வந்து வருத்தப்படுவாங்க, சார் என்னோட பேர் சொல்ல. எல்லா என்டையர் மார்க்கெட்டிங் டீம் வந்து ரிங் பண்ணுவாங்க, சார் ஏதாவது வேணுமா? இல்லைம்மா இப்போ பணம் இல்லைம்மா, 15 அப்புறம் எனக்கு டீயெல்லாம் செக்கு வரும், வந்த அப்புறம் 15 அப்புறம் கரெக்டாக பேசுவாங்க, என்ன பொருள் வேணுமான்னா. எனக்கு பாராட்ட வேண்டியது வந்து, எனக்கு 10,000 பொருள் வேணான்னு நித்யா மேடம் வந்தாங்க 2 நாள் முன்னாடி. எனக்கு ரெண்டு மைட்டு வந்திருக்கம்மான்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. 7 மணிக்கு 7:30க்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 10,000 பொருளுக்காக ஒரு காரில் வச்சுட்டு அதுக்கு ஒரு 500 600 செலவு பண்ணிவிட்டு எனக்கு ஒரு 1000 கம்மி இல்லைன்னா பரவாயில்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் டெலிவரி பண்ணிட்டு போயிட்டாங்க. அது வந்து மெயின் அவங்களோட சப்ளை இன் டைம் மார்க்கெட்டிங்னு நான் சொல்ல, இப்போ விவசாயிக்கு இன்றைக்கி இது தேவை இருக்குது, இன் டைமில் நம்ம சப்ளை பண்ணோம்னா அந்த கரெக்டாக சப்ளை பண்ணுறாங்க. That is very very important. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெய்சங்கர் அண்ட் டீமுக்கு வந்து ஒரு பாராட்டுகள். என்னோட நம்பர் 9940742246. Satyanarayana Reddy, Satyanarayana Reddy sir, 9940742246 sir. ஊட்டியில் வந்து டீ பண்ணுறேன். Thank you.